வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் சூட்டோட சூடா தன்னோட அக்கா பையன் சதீஷ்க்கு அரசிய பேசிட்டு வந்திருக்காரு. வீட்ல ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்க அவங்க எல்லாம் இருக்கட்டும். அரசி, நீ என்னப்பா சொல்ற? சொல்லுப்பா. அப்பா பாத்திருக்க மாப்பிள்ளைய கட்டிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா இல்லையா? அத மட்டும் சொல்லுப்பா அப்படின்னு பரிதாபமா பாத்துக்கிட்டு இருக்க அரசி கிட்ட கேக்குறாரு பாண்டியன். ஐயோ, இவ சரின்னு சொல்லிடுவாளோன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. என்னங்க இவகிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏய் ஏண்டி மேற்கொண்டு எங்களை அவமானப்படுத்தலாம் நினைச்சிட்டு இருக்கியாடி? இல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறியா? உன்னை நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கணுமாடி? இங்க பாரு, பொண்ண நல்லவங்கிட்ட கட்டி கொடுத்தோன்ற சந்தோஷத்துல மீதி வாழ்க்கையை நிம்மதியா நாங்க வாழணுமா இல்ல என்னன்னு நீயே சொல்லு. நீ என்ன சொல்றியோ அதுபடியே நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு கோமதி விடாம புரிஞ்சிட்டு இருக்க. அட இரு கோமதி, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படிங்கிற பாண்டியன், இதோ பாருப்பா அரசி, அப்பா கோவமாலாம் இல்ல, அதே சமயத்துல அவசரப்பட்ட அப்பா இந்த முடிவு எடுக்கல, நல்லா யோசிச்சுதான்ப்பா இந்த முடிவு எடுத்தேன். சொல்லுப்பா, இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதமா இல்லையா? அத மட்டும் சொல்லுப்பாங்கிறாரு பாண்டியன். எல்லாரோட மொழி மட்டும்தான் ஸ்கிரீன்ல தெரியுது. ஒரு தடவை நான் ஒரு தப்ப பண்ணிட்டேன்ப்பா, மறுபடியும் அந்த தப்ப நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் அந்த கதையெல்லாம் யாரும் கேட்கலடி உங்ககிட்ட, அவர் எடுத்திருக்கிற முடிவுல சம்மதமா இல்லையா அத மட்டும் சொல்லுங்கிறாங்க அரசியோட அம்மா. அப்பா உங்க பேச்ச நான் மீற மாட்டேன்ப்பா, நீங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அது எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு அரசி சொல்ல திருப்தியா ஒரு முகத்துல ஒரு நிறைவு வருது பாண்டியன். என் முடிவை நான் சொல்லிட்டேன், அரசி முடிவை அரசியே சொல்லிடுச்சு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அரசிய பொண்ணு பாக்குறதுக்கு அக்கா வீட்டுல இருந்து வர்றாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா அது இல்ல மாமா அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர, இதோ பாருப்பா மீனா, அரசியோட படிப்பு அரசியோட வேலை இதெல்லாம் நானும் யோசிச்சேன்ப்பா. இப்ப இருக்கிற சூழ்நிலையில அரசிய கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு சரின்னு தோணுது. அரசியோட கல்யாணத்துக்கு அப்புறம் அது படிக்கணுமா வேணாமாங்கிறதெல்லாம் அக்கா மாமா மருமக மூணு பேரும் முடிவு பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மாமா அது இல்ல மாமா அப்படின்னு ராஜு ஆரம்பிக்க, ரெண்டு பேரும் அரசி மேல இருக்க அக்கறையில பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் பெத்தவங்களை விட அதிகமா உங்களுக்கு அரசி மேல அக்கறை இருக்குமா? இருக்காதுல்ல. இதோ பாருங்கப்பா, அரசியோட கல்யாண விஷயத்துல முடிவு எடுத்தாச்சு. இனிமே நான் சொன்ன விஷயத்தை யாருமே மாத்தி பேசக்கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல இடி விழுந்த மாதிரி பாக்குறாங்க சுகன்யா. இதோ பாருங்க, இப்ப நான் எடுத்த முடிவுக்கு எதிரா யாருமே நடந்துக்க கூடாது. அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த பாண்டியன் இனிமே வீட்லயே இருக்க மாட்டான் அப்படிங்கிற பாண்டியன் எழுந்து ரூமுக்குள்ள போயிடுறாரு. அழுதுகிட்டு இருக்க அரசிய மீனாவும் ராஜியும் பரிதாபமா பாக்குறாங்க. அரசி ரொம்பவே வருத்தமா திண்ணையில உட்கார்ந்து தூணுக்கு முட்டு கொடுத்துருக்காங்க. அதை பாத்துக்கிட்டே அவங்க பக்கத்துல வந்து உட்கார்றாங்க சுகன்யா. அரசி அப்படியே உட்கார்ந்துருக்க, நான் தான் இவ்ளோ பிரச்சனைக்கும் காரணம் இல்ல, நான் ஒரு புத்தி கெட்டவ. சினிமாவுக்கு போலான்னு குமார் சொன்னதுமே நான் வேண்டான்னு சொல்லி இருக்கணும். கூட போகணும்னு உன்னை உசுப்பேத்தி விட்டு மாட்டவும் வச்சுட்டேன். உங்க அப்பா எதுக்கு அவசர அவசரமா முடிவெடுக்கிறாரு? அவரு முடிவெடுக்கிறத கூட விடு, நீ எதுக்கு அவர் முடிவுக்கு சம்மதிச்ச அப்படின்னு சுகன்யா கேட்க, அதுவரையிலும் அமைதியா கேட்டுட்டு இருந்த அரசியோட பார்வை அப்படியே சுகன்யா மேல விழுது. இப்ப கட்டி கொடுக்க போறது அத்தை பையனுக்கு தான். அத்தை பையனுக்கு கட்டி கொடுப்பாங்க, ஆனா மாமா பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டாங்களா? என்ன நியாயம்? குமார நீ சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்க, கொஞ்ச நாள் பேசி பழகியும் இருக்க, உனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். ஆனா உமையாள் அத்தை பையன் அப்படியா? அவனை நீ பார்த்தது கூட இல்ல, அவன் எப்படிப்பட்ட பையன்னு கூட தெரியாது. அவனை எப்படி நீ கல்யாணம் பண்ணிப்ப அரசி அப்படின்னு அரசிய கரைக்க பாக்குறாங்க சுகன்யா. அரசி அப்படியே உட்கார்ந்து இருக்கத பாத்துட்டு, சில பொண்ணுங்க இருப்பாங்க, லவ் பண்றதெல்லாம் ஒருத்தனை பண்ணிட்டு கல்யாணம்னு வரும்போது அம்மா அப்பா பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. ரொம்ப சுயநலமா நடந்துப்பாங்க. இப்ப நீ பண்றதும் அப்படிதான் இருக்கு. அரசி, நீ இப்படி எல்லாம் பண்ணினா குமார் கிட்ட பழகுனதெல்லாம் பொய்ன்னு ஆயிடாதா சொல்லு அப்படின்னு சுகன்யா கேட்க, அரசி வாயே திறக்காம ஒரு பார்வை மட்டும் பார்த்துட்டு திருப்பிக்கிறாங்க. சரி, எல்லாத்தையும் விடு, குமாருக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? அவன் உன்னை நம்புனான்ல, உன்னை உசுருக்கு உசுரா நேசிச்சான், அவனை பத்தி நீ யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சுகன்யா கேட்க, அவரை பத்தியும் என்ன பத்தியும் யோசிக்கிற நிலைமையில நான் இப்ப இல்ல. என் அப்பா, என் அம்மா, என் அண்ணன்களை தவிர வேற யார பத்தியும் என்னால யோசிக்க முடியாது அப்படின்னு அரசி சொல்ல, இது தப்பில்லையா அரசி அப்படின்னு சுகன்யா கேட்க லைட்டா தலைய நிமித்தி, தப்புதான் அத்த, கொஞ்ச நாளா நான் பண்ணினது எல்லாமே தப்புதான். அவரு என்கிட்ட பேச வந்தப்பவே நான் முகம் கொடுத்து பேசியிருக்க கூடாது, அவர் கூட பழகி இருக்க கூடாது, அவர் தந்த எதையுமே வாங்கி இருக்க கூடாது, அவருக்கு எந்த நம்பிக்கையுமே நான் கொடுத்திருந்திருக்க கூடாது. எப்படி அதெல்லாம் புத்தி கேட்டு போய் பண்ணினேன்னு எனக்கே தெரியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்த. என்னை நம்புன என் குடும்பத்தை நான் இப்படி ஏமாத்திட்டேன். போதும், நான் என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும். இனி எனக்குன்னு எதுவுமே இல்ல. என் வீட்டுல இருக்கவங்க என்ன சொல்றாங்களோ, என் அப்பா என்ன சொல்றாங்களோ, நான் அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு அரசி சொல்லிட, நம்மளோட முயற்சிகள் எல்லாம் பலனில்லாம போயிடுமாட்டிருக்கேன்னு நினைக்கிற சுகன்யா, அரசி வரட்டு கௌரவத்துக்காக பெத்தவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க, அத நீ கேட்கணும்னு இல்லல்ல, நீ நல்லா யோசிச்சு பாரு, குமார் தான் உனக்கு ஏத்த ஜோடி அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க வெளியே வர்ற மீனா இதெல்லாம் கேட்டுடுறாங்க. நீ எப்பாடு பட்டாவது குமார கல்யாணம் பண்ற வழிய பாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, சேலையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அரசிக்கிட்ட அப்படின்னு மீனா கோவமா வந்து கேட்க, சுகன்யா பயத்துல கீழே குதிச்சு, அது நான் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்ல, நான் தான் கேட்டேனே, எப்பாடு பட்டாவது குமார கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்னு மீனா கேட்க, அது வந்து மீனா அப்படிங்கிற சுகன்யா மீனாவோட கண்ணை பார்த்துட்டு அதுக்கு மேல பேச முடியாம நிக்கிறாங்க. அரசிய ஒரு பார்வை பாக்குற மீனா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீங்க வேற ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட பாக்குறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, நான் பிரச்சனையை முடிச்சு வைக்கலான்னு தான் பாக்குறேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலங்க. அரசி சும்மா தானே இருக்கா, அவளை எதுக்கு தூண்டி விடுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, சரி மீனா, நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் பேசுறதுல தப்பு இருந்தா சொல்லு. குமார அரசியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னு சுகன்யா கேட்க, அரசிய அதிர்ச்சியோட பாக்குறாங்க. மீனாவை அதிர்ச்சியோட பார்த்துட்டு, ஏங்க ரெண்டு குடும்பத்துக்குமே பல வருஷம் பகை இருக்கு. எப்ப வாய்ப்பு கிடைக்கும், எப்படா சண்டை போடலான்னு எதிர் வீட்டுக்காரங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல போய் நம்ம அரசி நல்லா வாழ முடியும்னு நீங்க நம்புறீங்களா? அந்த வீட்டை கூட விடுங்க, அந்த குமாரு ஒரு ரவுடி பையன், என்னையுமே ராஜியுமே கடத்தினவன் அப்படின்னு மீனா சொல்ல, அது ஆள் மாறி போச்சுலன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஓ அதெல்லாம் தெரியுமா, அதனால அவன் நல்லவன் ஆயிடுவானா? நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவன் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான். அவன் நம்ம அரசிய கல்யாணம் பண்ணி நல்லா வச்சுப்பான்னு நம்புறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா தானே இருக்காங்கறாங்க சுகன்யா. ஏங்க நம்ம கதிரும் அந்த குமாரும் ஒன்னா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல குமார் இப்ப ரொம்ப மாறிட்டாங்கறாங்க சுகன்யா. இங்க பாருங்க, சிலர்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மாற மாட்டாங்க, அதுல குமாரும் ஒண்ணு அப்படின்னு மீனா கோவமா சொல்ல, இல்ல மீனா நானு அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க, இருங்க, நீங்க அரசிய பிரெயின் வாஷ் பண்ண பாக்குறீங்களா? ஏற்கனவே 2-3 தடவை நீங்களும் இவளும் தனியா பேசி நான் பாத்திருக்கேன். நீங்க இப்பதான் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுறீங்களா, இல்ல ரெண்டு பேரும் பேசி பழகுறதுக்கு நீங்களும் ஒரு காரணமா அப்படின்னு பாயிண்ட புடிச்சிடுறாங்க மீனா. சுகன்யா அதிர்ச்சியோட பாக்க அரசிய நிமிர்ந்து பாக்குறாங்க. என்ன மீனா இப்படியெல்லாம் கேக்குற? அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்படியெல்லாம் பேசுறேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, இங்க பாருங்க, அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்களும் நானும் யோசிக்கிறத விட மாமா நிறையவே யோசிப்பாங்க. அரசிக்கு எது சரி தப்புன்னு அவங்களுக்கு தெரியும். இதுல நீங்களும் நானும் தலையிடுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது அப்படின்னு மீனா தெளிவா சொல்ல, எதுக்கு இப்ப இம்புட்டு கோவப்படுற அப்படின்னு சுகன்யா கேட்க, கோவம் இல்லங்க, ஆதங்கம். அரசி சின்ன புள்ளங்க, தெரியாம ஒரு குழிக்குள்ள விழுந்துட்டா. நாம கைய கொடுத்து தூக்கி விடணுமே தவிர திரும்பவும் குழி குழிய அவளை தள்ளி விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த குழிய பெருசாக்கணும்னு நினைக்க கூடாது அப்படின்னு கோவமா சொல்றாங்க மீனா. இங்க பாரு, நீ ரொம்ப பேசுற அப்படின்னு சுகன்யா சொல்ல, இங்க பாருங்க, அரசி விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுக்கு உங்க அக்கா மாமா முக்கியமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு எங்க அரசியோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு அதை கெடுக்காதீங்கன்னு பட்டுன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க மீனா. அரசி உள்ளவா, என்ன இங்க உட்கார்ந்திருக்க, உள்ளவான்னு அரசியோட கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு மீனா உள்ளர போறாங்க. செருப்படி பட்ட மாதிரி அவமானத்துல நிக்கிறாங்க சுகன்யா. சக்திவேல் ஹால் சோஃபால உட்கார்ந்து ஏதோ பாத்துட்டு இருக்க விடுவிடுன்னு சுகன்யா அங்க வர்றாங்க.
நிமிந்து பாக்குறவரு வாமா உட்காரு அப்படின்னு சொல்ல உட்கார்ற சுகன்யா, மாமா எதிர் வீடு பத்திக்கிட்டு எரியுது, நீங்க என்ன மாமா சாவகாசமா உட்கார்ந்து கணக்கு பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க சக்திவேல் கெக்கே பெக்கேன்னு சிரிக்கிறாரு. அத பாக்குற சுகன்யாவுக்கும் சிரிப்பு வேற. பத்த வச்சதே நீங்க தானே சொல்ல வர்றீங்களா அப்படின்னு கேட்க, அம்மா தாயி நான் எதுவுமே பண்ணல தாயி, பத்த வச்சதெல்லாம் என் மவன் உன் புள்ளங்கிறாரு சக்திவேல். அது சரி, எதிர்த்த வீட்டுல என்னதான் நடக்குது, மானஸ்தன்லாம் ஒண்ணு சேர்ந்து என்னதான் பண்ண போறானா அப்படின்னு சக்திவேல் கேட்க, சொல்றேன் அப்படிங்கிற சுகன்யா அங்க இங்க பாத்துட்டு குமார் எங்கன்னு கேக்குறாங்க. டேய் குமாரு குமாரு அப்படின்னு கூப்பிட ஆன்னு சத்தம் வருது. வாடான்னு கூப்பிட குமார் வர்றாரு. குமார் சோகமா இருக்கத பாத்துட்டு, டேய் என்னடா நீ ஒரு மாதிரியா இருக்க, எப்ப எவன் வீடு பூந்து அடிப்பான்னு பயந்துட்டு இருக்கியா அப்படின்னு சுகன்யா கேட்க, நான் ஏன் அவங்களுக்கெல்லாம் பயப்பட போறேன், என் பயமெல்லாம் பெரியப்பாவை பத்தி தான் சித்தி அப்படின்னு குமார் சொல்ல, டேய் அதெல்லாம் பாத்துக்கலாம்டா அப்படின்னு அசால்ட்டா சொல்ற சக்திவேல், ஏமா அங்க என்னதான் நடக்குதுங்கிறாரு சுகன்யா கிட்ட. பெரிய கலவரமே நடக்கும்னு நினைச்சேன், அவமானத்துல தலகுனிஞ்சு போய் இருப்பாங்க, ஒரு மாசத்துக்காவது வெளியில வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா நடக்கிறது வேறையல்ல இருக்கு, அரசிய போட்டு செம்ம அடி அடிச்சுட்டாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல உண்மையிலேயே பதறி போறாரு குமார். ஐயையோ அப்படின்னு சக்திவேலும் பாக்க, அவங்க பேச்ச மீறக்கூடாதுன்னு சத்தியம் வேற வாங்கிட்டாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, சத்தியம் வாங்கினாங்களா அப்படின்னு குமார் கேட்டுட்டு இருக்கப்பவே சட்ட புட்டுன்னு பாண்டியனோட அக்கா மவனுக்கு பேசி முடிச்சுட்டாங்க அப்படின்னு அடுத்த பாம தூக்கி போடுறாங்க சுகன்யா. சக்திவேல் குமரவேல் ரெண்டு பேருக்கும் படு பயங்கரமான அதிர்ச்சி. ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வர்றாங்களாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல அதிர்ச்சியில இருந்த குமரவேல், அதை எப்படி அரசி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கட்டி வைக்க முடியும் அப்படின்னு குமரவேல் கத்த, நீ என்ன உருகி உருகி காதலிச்ச மாதிரி பேசுற, அவளை பழி வாங்குறதுக்கு தானே காதலிச்ச அப்படின்னு சுகன்யா ஒரு மாதிரியா கேட்க, ஆமா இருந்தாலும் எப்படி அரசி இன்னொருத்தர் கட்டி வைக்க முடியும் அப்படின்னு குமரவேல் கேக்குறாரு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா, பழி வாங்குறதுக்கு காதலிச்ச நீ ஆடுற அளவுக்கு கூட அரசி அதிர்ச்சி ஆகல. என் அக்கா மகனை கட்டிக்கோன்னு பாண்டியண்ணன் சொன்னாரு, அவளும் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு நின்னுட்டா. நானும் நீ பண்றது சரியா அரசின்னு அவகிட்ட கேட்டேன், அவ கண்டுக்கவே இல்லையே. என்னமோ ஒன்னும் புரியல, என்னதான் காதலிக்கிறாளோ இந்த காலத்து பொண்ணுங்க. பொசுக்குன்னு நீ வேண்டாம் அவன் ஓகேன்னு தாவிட்டா பாத்தியா, என்னமோ போ அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. இப்போ வடிவு அங்க வர்றதை பாத்துட்டு சுகன்யாவை அதிர்ச்சியில முட்டை மொழிய வச்சுட்டு பாக்குறாங்க. உடனே சுகன்யா சமாளிச்சு எழுந்து நின்னு, அக்கா என்னக்கா திடீர்னு வந்திருக்கீங்க? ஓ கருவேப்பிலை பறிச்சுட்டு வர்றீங்களா? ஆமா என்ன சமையல்னு சுகன்யா கேக்குறாங்க. சக்திவேல் தன்னை சமன்படுத்திக்க தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்காரு. நான் சமைக்கிற கதையெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சுகன்யா அப்படின்னு வடிவு கேட்க, சும்மா அக்கா பேசலாம்னு வந்த அப்படின்னு சுகன்யா சொல்ல, பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ பாசத்தினாலதான் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடந்துகிட்டு இருக்கேன்னு பார்த்தா நீ ஏதோ வேற ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரில தெரியுது. அங்க நடக்கிறதெல்லாம் உளவு பார்க்கணும்னு உங்ககிட்ட சொல்லி இவங்க அனுப்புனாங்களா, இல்ல நீயா உளவு பார்த்துட்டு வந்து இவங்க கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு வடிவு கொஞ்சம் கோவமாவே கேக்குறாங்க. அண்ணி நான் என்ன சொல்றேன்னு சக்திவேல் எழுந்திருக்க, கொஞ்சம் இருங்க தம்பி. சுகன்யா எதுக்கு உனக்கு இந்த வேலை?
யார் என்ன பண்ணா உனக்கு என்னமா வந்தது அப்படின்னு வடிவு கோவமா கேட்க, என்னக்கா நீங்க வீடுன்னு இருந்தா ரெண்டு விஷயம் ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி பேசதானே செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் நெளிஞ்சுக்கிட்டே கேட்க, நம்ம வீட்டு விஷயத்த மட்டும் பேசு சுகன்யா, அடுத்தவங்க வீட்டு விஷயத்த இங்க வந்து எதுக்கு பேசணும்? இதோ பாரு, அவங்க வீட்டு பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க அதை செய்ய போறாங்க. நாம நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கிறது தானே நமக்கு மரியாதை அப்படிங்கிற வடிவ அடிப்பார்வை பாக்குறாங்க சுகன்யா. குமாரு, ஏற்கனவே உங்க பெரியப்பா பயங்கர கோவத்துல இருக்காரு, ஏதாவது பண்ணி வச்சு அவர் கோவத்தை அதிகப்படுத்திடாத சொல்லிட்டேன். இதோ பாருமா, இனிமே அந்த வீட்டுல நடக்கிற எதையுமே இங்க வந்து சொல்ல வேணாம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது, புரியுதான்னு வடிவு கேட்க புரிஞ்சுதுன்ற மாதிரி தலையாடுறாங்க சுகன்யா. சரிக்கான்னு சுகன்யா சொல்ல, குமாரு என்னமோ நினைச்சு என்னமோ பண்ணுன, நீ பண்ணுன வரைக்கும் போதும்பா. உன் பெரியப்பா உனக்காக ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காரு, அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வழிய பாரு அப்படிங்கிற வடிவு கையில ஒடிச்சிட்டு அந்த கருவேப்பிலை கொத்தோட உள்ளர போயிடுறாங்க. வடிவு உள்ளர போனதும், என்னமாமா அக்கா கடுகு மாதிரி வெடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, அதை விடு, இந்த வீட்டு பொம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு குணம் இருக்கு, இருக்கிறது இங்க, வாழ்றது இங்க, சாப்பிடுறது இங்க, இங்கேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு விசுவாசத்தை மட்டும் எதிர் வீட்டுல வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டாம், நீ சொல்லு அவங்க என்னதான் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சக்திவேல் கேட்க, அப்பா நான் இப்ப என்னதான்ப்பா பண்றதுன்னு கேக்குறாரு குமரவேல். டேய் உனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்ன வழின்னு கேக்குறாரு குமரவேல். பொண்ண தூக்கிடுறான்னு அசால்ட்டா சக்திவேல் சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாங்க சுகன்யா. அப்பா எப்படிப்பா நடக்குமான்னு கேக்குறாரு குமரவேல். டேய் இவனுக்கு எல்லாம் நானே சொல்லி கொடுக்க முடியுமா? ஏண்டா ஒரு பொண்ணு தூக்குறது கூட அப்பா சொல்லி கொடுக்க முடியுமாடா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, மாமா இது சரியா வருமான்னு பயத்தோடு கேக்குறாங்க சுகன்யா. இதோ பார், பாண்டியன் கோமதி விஷயத்துல என்ன பண்ணினானோ, கதிர் ராஜு விஷயத்துல என்ன பண்ணினானோ, அதையே அரசி விஷயத்திலையும் பண்ணு. பொண்ண தூக்கிட்டு போய் தாலி கட்டு, அப்பதான்டா நம்ம வேதனை என்னன்னு அவனுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் குரூரமா சிரிக்க அந்த சிரிப்பு அப்படியே சுகன்யாவுக்கும் தொத்திக்குது. மீனா அவங்க ரூம்ல போர்வையை உதறிட்டு இருக்க செந்தில் உள்ளர வர்றாரு. சேர்ல அமைதியா உட்கார்ந்துருக்க செந்தில பார்த்து, ஏங்க என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கட்டில உட்கார்ந்துட்டு கேட்க, ஒருத்தரை நேசிக்கிறது தப்புன்னு சொல்ற ஆள் நான் கிடையாது. எவனாவது நல்லவன் கூட பழகி இருந்தா கூட பரவாயில்ல, ஒத்துக்கலாம். அவன் கடைஞ்செடுத்த பொறுக்கி மீனா, அவன் கூட போய் பழகி இருக்கா, அவனை நேசிச்சிருக்கா. இங்க பாரு, அவனோட சுயரூபம் தெரியாம பழகி இருந்தான்னா கூட நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அத என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இவனை பத்தி நல்லா தெரியும், பிறந்ததுல இருந்து இவனை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருந்தும் அவன் விரிச்ச வலையில எப்படி இவ விழுந்தான்னு எனக்கு இன்னும் தெரியல அப்படின்னு செந்தில் சொல்ல, விழ போறது வலைன்னு விழ போறவங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு மீனா சொல்ல, இம்புட்டு நாள் அவன் கூட பேசி இருக்கா, பழகி இருக்கா, எப்படி எப்படி அதெல்லாம் யாருக்குமே தெரியாம போச்சு அப்படின்னு செந்தில் கேட்டுட்டு இருக்க, என்னமோ இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு மனசே கேக்கல மீனா. அரசி நல்ல பொண்ணு, வீட்டை பத்தி யோசிக்கிற பொண்ணு. அவ அப்பாவி, அவ போய் எப்படி இவன அப்படின்னு ஆதங்கமா கேட்க, அதான் சொல்றீங்கல்ல அப்பாவின்னு, அதான் போய் ஏமாந்துருக்கா அப்படின்னு மீனா சொல்ல, அப்பாவை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. நாங்க யாருமே அவருக்கு நிம்மதியவே கொடுக்கல. முதல்ல நான் உன்னை கல்யாணம் பண்ணதே அவருக்கு விருப்பம் இல்ல. கதிர் ராஜிய கல்யாணம் பண்ணது அவருக்கு விருப்பமே இல்ல. ஆனா உங்ககிட்ட பேசி உங்களை புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களெல்லாம் ஏத்துக்கிட்டாரு, மனசும் மாறிட்டாருல்ல. அப்படி அவரு மனசுக்கு புடிச்சு அவர் மனச மாத்துறதுக்கு கூட குமார் கிட்ட எதுவும் இல்லையே. அவன் சரியான கடைஞ்செடுத்த பொறுக்கி மீனா அப்படின்னு செந்தில் பல்ல கடிச்சிட்டு சொல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா கெட்டதுலயும் ஒரு நல்லது மாதிரி இந்த விஷயம் சீரியஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அத நினைச்சு நாம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இங்க பாருங்க, அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே அத்தை மாமாவோட முடிவாவே இருக்கட்டும். அதுல நாம தலையிடவே வேண்டாம். ஆனா அரசியோட படிப்பை நிறுத்தணும்னு சொல்றாங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களாங்க அப்படின்னு மீனா கேட்க, எனக்கும் தான் உடன்பாடு இல்ல. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. சரிங்க, அவ குமார் இருக்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. அத்தை மேலையும் மாமா மேலையும் சத்தியம் பண்ணியிருக்கா. அவ மேல கொஞ்சமாவது நம்பிக்கை வச்சு அவளை காலேஜுக்கு அனுப்புறது தாங்க சரி. இப்ப அவசர அவசரமா படிப்பை நிறுத்திட்டோன்னு வைங்க, நாளைக்கு அதை யோசிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு முக்கியங்க. அத்தை மாமா கிட்ட பேசி அரசிய காலேஜுக்கு அனுப்பணும் அப்படின்னு மீனா சொல்ல, யார் அத பத்தி பேசுறது அப்படின்னு செந்தில் கேட்க, வேற யாரு, நாம தான் அப்படின்னு மீனா சொல்ல, அவ காலேஜுக்கு போற வழியில அவன் வந்து நின்னான்னா என்ன பண்ணுவ அப்படின்னு செந்தில் கேட்க, நீங்க தான் 3 அண்ணனுங்க வீட்டுல இருக்கீங்கல்ல, மாத்தி மாத்தி கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. கஷ்டம் தாங்க, ஆனா நம்ம அரசிக்காக நாம இதை செஞ்சுதான் ஆகணும். எக்காரணத்தை முன்னிட்டு அரசியோட படிப்பு மட்டும் பாதிக்க கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நாளைக்கு வீட்டுல பேசலாம். நீங்க வீட்டை பத்தியும் அரசிய பத்தியும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எல்லாரும் இருக்கோம்ல, பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு பாக்குறாரு செந்தில். அடுத்து அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா இல்ல காலேஜுக்கு அனுப்ப போறாங்களா? பாண்டியன் சொன்னது நடக்குமா இல்ல சக்திவேல் சொன்னது நடக்குமா? இதெல்லாம் பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.